தூய்மை பணியாளர்களை காவல்துறை கையாண்டது கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லிக்கிறாங்க நிறைய தலைவர்கள். தூய்மை பணியாளர்கள்
சாரு கண்ணதுரை தான் சொல்லியிருக்காரு சார்.
நீங்களும்
அதாவது தொடர்ந்து அந்த ம- தூய்மை பணியாளர்கள் உட்பட அ, பாதிக்கப்பட்டவர்களுக்கு வ- குரலா தொடர்ந்து ஒழிச்சிட்டு வரீங்க.
அவங்க.
ஆனா தமிழக அரசு நீங்க எவ்வளவோ சொன்னாலுமே கூட, அஹ், அதாவது இந்த கோழிக்கு இறக பிடுங்கிட்டு தீனி போடுற மாதிரி இந்த உணவோ காப்பீடோ இது வந்து அவருடைய கோரிக்கைக்கோ இல்ல அவங்க கேட்கிற இதுக்கோ ஈடாகுமா சார்?
அதாவது தனியார் மயப்படுத்துவது என்பது அங்கிங்கு எனாதபடி எல்லா துறைகளிலும், தமிழ்நாடு அரசின் துறைகளிலும் இந்திய ஒன்றிய அரசின் துறைகளிலும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக தனியார் மயப்படுத்துதலை நாம் எதிர்க்க வேண்டும், அதை முறியடிக்க வேண்டும். ஆனால் ரயில்வே துறை, விமானத்துறை, வங்கிகள், இது போன்ற பல பொதுத்துறைகள் தனியார் மயப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த பங்குகளை இந்திய ஒன்றிய அரசு விற்பனை செய்து வருகிறது. இது குறித்து நம்முடைய நிலைப்பாடு என்ன என்கிற கேள்வி எழுகிறது. அந்த அடிப்படையில் தான் மாநில அரசுகளும் ஒவ்வொரு துறையாக அவுட் சோர்சிங் என்கிற பெயரால் தனியார் வசம் ஒப்படைத்து வருகிறார்கள். அதிமுக ஆட்சியின் போதும் இதே சென்னை மாநகராட்சியில் மொத்தமுள்ள பதினைந்து மண்டலங்களில் பதினோரு மண்டலங்கள் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக அறிய வருகிறோம். எஞ்சியுள்ள நான்கு மண்டலங்களில் இரண்டு மண்டலங்களில் இந்த முயற்சியை இன்றைக்கு இந்த அரசு மேற்கொண்டிருப்பது தெரிய வந்தது. உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போராடும் தூய்மை பணியாளர்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து அடுத்த நாளே முதலமைச்சரை சந்தித்து அந்த நகர்ப்புற துறைக்கான அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்களையும் சந்தித்து அந்த பகுதியை சார்ந்த அமைச்சர் சேகர் பாபு அவர்களையும் சந்தித்து அவர்களை தனியார் வசம் ஒப்படைக்க வேண்டாம், கூடுதலாக ஆட்கள் தேவைப்பட்டால் நீங்கள் தனியார் மூலமாக ஆட்களை தேர்வு செய்யுங்கள், ஏற்கனவே இரண்டு மண்டலங்களிலும் பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேரையும் அதே நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் என்கிற நகர்ப்புற வாழ்வாதார துறை இயக்கம் அந்த திட்டத்தின் கீழ் அவர்களை பணி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஆனால் இது ஒரு கொள்கை முடிவு. இந்த ஒரு பிரச்சனைக்காக ரெண்டு மண்டலங்களுக்காக இந்த முடிவை உடனே எடுத்துவிட முடியாது. கடினமாக இதை ஆய்வு செய்த பிறகுதான் ஒரு முடிவுக்கு வர முடியும் என்கிற நிலையிலே அமைச்சர்கள் இந்த துறையில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் பணி பாதுகாப்பையும் ஊதிய பாதுகாப்பையும் நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்ற வாக்குறுதியை தந்தார்கள். அப்படி உறுதிப்படுத்தி இருப்பதாக உறுதியளித்தார்கள். அதாவது இப்போது என்ன சம்பளம் என் என்யூஎல்எம் அடிப்படையிலே என்ன சம்பளம் வழங்கப்படுகிறதோ அதே சம்பளம் வழங்கப்படும், அதிலே எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து அவர்கள் பணி பாதுகாப்பு, யாரையும் அவர்கள் வெளியேற்ற மாட்டார்கள். எவ்வளவு பேர் வேலை செய்கிறார்களோ அவ்வளவு பேரையும் அந்த துறை எடுத்துக்கொள்ளும். எழுபது வயது, எழுபத்தி ரெண்டு வயது, அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று பல பேர் அதிலே பணியாற்றுகிறார்கள். எழுபது வயது முதிர்ந்தவர்களும் கூட தூய்மை பணியாளர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் அத்தனை பேரையும் அதே பணியில் வேலை செய்ய அனுமதிக்க தனியார் துறை ஒப்புக்கொண்டிருக்கிறது என்கிற தகவல்களை எல்லாம் சொன்னார்கள். இந்த நிலையிலே பொதுநல வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டது. அவர்கள் அனுமதி இல்லாமல் ஒரு இடத்திலே போராட்டம் நடத்துகிறார்கள், இது சரியா என்ற கேள்வியை எழுப்பி பொதுநல வழக்கு ஒன்று உயர்நீதிமன்ற விசாரணைக்கு வந்தது. இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உழைப்போர் உரிமை இயக்கம் அதே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தது. இந்த இரண்டு வழக்குகளையும் விசாரித்த தலைமை நீதிபதி அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்துவது தவறு, உடனடியாக அந்த இடத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டு விட்டது. இந்த தொழிலாளர்கள் போராடக்கூடாது, அவர்களை அச்சுறுத்த வேண்டும் என்று அரசு எண்ணியிருந்தால் இரண்டாவது நாள் மூன்றாவது நாளே அவர்கள் அப்புறப்படுத்தி இருக்க முடியும். ஆனால் பதிமூன்று நாள்கள் அந்த போராட்டம் தொடர்வதற்கு, அனுமதி இல்லாத இடத்திலே நடத்துவதற்கு, பல்லாயிரக்கணக்கானவர்கள் கூடுகிற ரிப்பன் மாளிகை முன்னால், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் முன்னால் அனுமதித்தது அரசு. அவர்களை யாரையும் அவர்கள் தொல்லை செய்யவில்லை. பதிமூன்றாவது நாள் உயர்நீதிமன்றத்திலே நடந்த வழக்கில், அதுவும் தலைமை நீதிபதி விசாரித்த அந்த வழக்கில், அனுமதி இல்லாமல் அந்த இடத்திலே போராட்டம் நடத்தக்கூடாது, அங்கிருந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும், அனுமதி பெற்று அனுமதிக்கப்பட்ட இடத்தில் நடத்துங்கள் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் அந்த ஆணையின் அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு அல்லது சென்னை மாநகர காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதை நான் நியாயப்படுத்தவில்லை. தூய்மை பணியாளர்கள் பலர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பதிமூன்று நாள்கள் அந்த இடத்திலே போராட்டம் நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதித்தது என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது.
வழக்கம் போல திமுக ஆட்சிக்கு எதிரானவர்கள் அல்லது கூட்டணிக்கு எதிரானவர்கள் அல்லது விடுதலை சிறுத்தைகள் போன்ற வளரும் இயக்கங்களின் மீது காழ்ப்புணர்வு கொண்டவர்கள் இதை ஒரு சாக்காக பயன்படுத்திக் கொண்டு கடும் விமர்சனங்களை வைக்கிறார்கள். இவ்வாறான சூழலில் தான் அமைச்சரவை முதலமைச்சர் தலைமையிலே கூடியது. அவர்களுக்கு பணியில் இருக்கும்போது உயிர் உயிரிழந்தால் பத்து லட்சம் இழப்பீடு வழங்குகிற காப்பீடு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். நாள்தோறும் நகர்ப்புறம், மாநகரம் போன்ற இடங்களில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு கட்டணமில்லாமல் வழங்கப்படும் என்றும், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கிற தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகளுக்கு உதவித்தொகை வழங்குவது என்றும், சுயதொழில் செய்ய விரும்புவோருக்கு மூன்றரை லட்சம் மானியம் வழங்கப்படும் என்றும், நகர்ப்புறத்தை சார்ந்த தூய்மை பணியாளர்களுக்கு மூன்றே வருடங்களில் முப்பதாயிரம் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என்றும், ஊரகப்புறங்களில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் இந்த வாக்குறுதிகளை எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். தனியார் மயப்படுத்தக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் அரசு உறுதியாக இருக்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல, அனைத்து மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் இன்னும் ஊர்ப்புறங்களிலும் கூட பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் அரசு பணி நிரந்தரம் செய்து அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
கொள்கை ரீதியா மாறுபட்டிருந்தாலுமே கூட இலகணேசன்
சார், தூய்மை சார் தூய்மை சார் தூய்மை சார் தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளரை பொறுத்தவரை எதிர்கட்சி சார் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதன் அடிப்படையில தான் அவங்க அந்த போராடுறதாவும் அவங்களே அதை முன்னெடுத்து தான் போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. இப்ப கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாசீனப்படுத்துறதை நம்ம ஏற்றுக்க முடியுமா?
அந்த அந்த அதாவது எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அவர் எழுதிய கடிதத்தை காட்டினார்கள். அந்த கடிதம் என்னவாக இருந்தது என்றால், அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எழுதிய கடிதம், பனிரெண்டாயிரம் பேரை பணியிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சி நடப்பதாகவும் அந்த முயற்சியை கைவிட வேண்டும், அவர்களை மீண்டும் பணிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்கள் எடுக்காவிட்டால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களை பணிக்கு எடுப்போம் என்றுதான் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. தனியார் வசம் ஒப்படைக்க மாட்டோம், பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியர்களாக்குவோம் என்று அதிலே சொல்லப்பட்டிருப்பதாக எங்கும் தெரியவில்லை. அல்லது வேறு ஏதேனும் தேர்தல் வாக்குறுதி அளித்திருக்கிறாரா என்று யாரும் எனக்கு காட்டவில்லை, அப்படி இருப்பதாகவும் தெரியவில்லை. அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எழுதிய கடிதம் இவ்வளவுதான் சொல்லுகிறது. பணி நிரந்தரத்தை பற்றியோ அரசு ஊழியர்களாக்குவதை பற்றியோ அது சொல்லவில்லை, அந்த கடிதத்தில் இல்லை.
ஆனாலும் நான் சொல்லுகிறேன், தேர்தல் வாக்குறுதி தந்தாலும் தராவிட்டாலும், அந்த கடிதத்தில் அது இருந்தாலும் இல்லாவிட்டாலும், தூய்மை பணியாளர்களின் தன்மையை கருத்தில் கொண்டு அவர்களை அரசு ஊழியர்களாக அங்கீகரிப்பதிலே அரசுக்கு பெரிய நட்டம் ஒன்றும் ஏற்பட போவதில்லை. இந்தியா முழுவதும் தனியார் வசம் இதை ஒப்படைத்தால் கூட தமிழ்நாடு அதிலிருந்து மாறுபட்ட ஒரு மாநிலம் என்று காட்டக்கூடிய வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துணிச்சலாக இந்த முடிவை எடுக்க வேண்டும். தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும்.